வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இந்த டிஸ்கவரி ஜியாகிரஃபி சேனல்லாம் பார்த்தோம்னா நிறையா முதல்ல காமிப்பாங்க, நிறையா யானை காமிப்பாங்க, நிறையா சிங்கம், புலி, சிறுத்தை இதெல்லாம் நிறையா காமிப்பாங்க, வரி குதிரை காமிப்பாங்க, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் காமிப்பாங்க. ஆனால் ரொம்ப கம்மியாக காமிக்கிறது முள்ளம்பன்றி. பார்பிக்யூன்ங்கிறது அந்த முள்ளம்பன்றியோட ஆங்கில பெயர். முதல்ல இந்த முள்ளம்பன்றியை பற்றி நம்ம இப்போ டெய்லி லேர்னிங்கில் கொஞ்சம் தெரிஞ்சுக்க போகிறது எதுக்காகன்னா, முள்ளம்பன்றி முள்ளம்பன்றின்னு சொல்கிறோமே, அது பன்றி இனத்தை சேர்ந்தது அல்லங்கிறது முதல்ல நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லணும். It's not a pig variety. எலி வம்சத்தை சேர்ந்த பிராணி இது. முதுகு முழுவதும் அம்புகள் போன்ற இதனிடம் சிங்கம் கூட எச்சரிக்கையாகவே இருக்கும். காரணம், தப்பி தவறி அதோடு மோதினால் நிறைய அம்புகள் உடலுக்குள் நுழைந்துவிடும். அம்புகளின் நுனி நிஜ அம்பு மாதிரியே இருப்பதால் மீண்டும் வெளியே எடுப்பது சிரமம். மிக ஆழமாக பதியும். சில வகை முள்ளம்பன்றிகள் வால் பகுதியில் உள்ள அம்புகளை ஹாலோவாக வைத்திருக்கும். வாலை சிலிர்த்து கொள்ளும்போது சுளிர் சுளிர் என்று ஒலி ஏற்பட்டு எதிராளிக்கும் கிளியை ஏற்படுத்தும், பயத்தை ஏற்படுத்தும். வேகமாக ரிவர்ஸில் வந்து அட்டாக் பண்ணுகிற ஒரே பிராணியும் இதுதான். முள்ளம்பன்றிக்கு தன் முதுகு முன்னால் இருக்கும் அம்புகள் பற்றி எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கிறதுன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இது இல்லாமல் இந்த பார்பிக்யூனுங்கிற இந்த வார்த்தைக்கு இன்னொரு நெட்டில் தேடினீங்கன்னா கனடாவில் நாட்டில் ஓடக்கூடிய ஒரு நதி, 720 கிலோமீட்டர் நீளமான நதியின் பெயர் பார்க்யூபின். அதனால் நெட்டில் தேடும்போது சம்டைம்ஸ் நதிங்கிறத காமிச்சதுன்னா இது நீங்கள் தேடக்கூடியது எலி இனத்தை சேர்ந்த விலங்குன்னு புரிஞ்சுக்கிங்க. வாழ்க வளமுடன்.